வணக்கம். வாழ்க்கையில சில நேரங்களில் நம்முடைய கனவுகள் உடைஞ்ச மாதிரி தோணும். ஆனா அந்த உடைச்சதுல கூட ஒரு புதிய தொடக்கம் இருக்கலாம். இன்று கதை விங்ஸ்ல நம்பிக்கையும் உறுதியும் பற்றி சொல்லும் ஒரு சிறிய கதை, உடைந்த பென்சில். நம்முள் இருக்கும் வலிமையையும் நினைவூட்டும் ஒரு மனதை தொட்ட கதை. ஒரு சிறிய கிராமத்தில் அருள் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அருளுக்கு வரைவது ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு நாளும் பள்ளி முடிந்த பிறகு பெரிய ஆலமரத்தடியில் அமர்ந்து பென்சிலால் படங்கள் வரைந்து கொண்டிருப்பான். அவன் கனவு ஒரு நாள் பெரிய ஓவியராக வேண்டும். ஒரு நாள் காலை அவன் வரைந்து கொண்டிருக்கும் போது அவன் ஒரே பென்சில் உடைந்தது. அருள் அதை பார்த்து துக்கமாகினான். அவன் நினைத்தான், இப்போ என்னால் வரைய முடியாது, என் கனவு உடைஞ்சிருச்சு போல. அவன் அம்மாவிடம் ஓடி சென்று சொன்னான், அம்மா, என் பென்சில் உடைஞ்சிருச்சு, நான் வரைய முடியல. அம்மா புன்னகைத்து கொண்டு சொன்னாள், அருளே, பென்சில் வெளியிலிருந்து உடைஞ்சிருந்தாலும் உள்ளே இருக்கிற சாம்பல் இன்னும் பலமாக இருக்கு. நீ அதை சரியாக கூர்மையாக்கினா இன்னும் அழகாக வரைய முடியும். அருள் யோசித்தான். அவன் உடைந்த பென்சிலை எடுத்துக்கொண்டு மெதுவாக கூர்மையாக்கினான். அதன் பின் வரைந்த படம் முந்தியதை விட இன்னும் அழகாக இருந்தது. அந்த நாள் அருள் ஒரு பெரிய பாடம் கற்றான். வாழ்க்கையிலும் நாமும் சில நேரங்களில் உடைஞ்சிருப்போம். தோல்வி, மறுப்பு, இழப்பு. ஆனா அந்த பென்சில் மாதிரி முக்கியமானது வெளியில் இல்ல, உள்ளே இருக்கிற நம்பிக்கையும் மனம் வலிமையும் தான். அதை மீண்டும் கூர்மையாக்கினா நாமும் நம்ம கனவுகளை மீண்டும் வரையலாம். அடுத்த முறை நீ தோல்வியால் சோர்ந்து விட்டால் அந்த பென்சிலை நினைச்சுக்கோ. நீ உடைந்தவன் இல்ல, நீ மீண்டும் ஒளிரத் தயாராகிறாய். இது கதை விங்ஸ்ல மனதுக்கு சிறகுகள் தரும் கதைகள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னொருவருக்கு ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.